Praise the Lord. கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். இந்த நாளிலே உங்களை சந்திக்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரே ஒரு வேதவசனத்தை வாசித்து நாம் தியானிக்கலாம். ஸ்தோத்திரம். 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் அதனுடைய 17வது வசனம். மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, நல்ல கவனமாய் கேளுங்க. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு. காணப்படுகிறவைகளை அல்ல சொல்றாரு. ஒரு பொருளை பார்த்து அதை விசுவாசிக்க வேண்டிய அல்லது நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அது நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், அதனால் நீங்கள் அதை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அது உங்களுடைய கண்களுக்கு முன்பாகவே இருக்கிறது. அப்போ இங்கே சொல்றாரு என்னன்னாக்க, காணப்படாதவைகள் உங்களுடைய கண்களிலே இதுவரைக்கும் ஒருவேளை கண்டிராத தேவனுடைய மகிமையை அனுபவித்திருக்கிறோம். ஆண்டவராகிய தேவன் நமக்கு செய்திருக்கிற அநேக அற்புதங்களை, அதிசயங்களை நம்முடைய சரீரங்களிலே, நம்ம குடும்பத்தில், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்ம அநேக அற்புதங்களை, அடையாளங்களை நம்ம அனுபவித்திருக்கிறோம். பாருங்க, இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற. பரலோகத்தை அநேகர் பார்த்ததில்லை. பரலோக ராஜ்யம் இருக்கிறது என்பதை நம்ம விசுவாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அநேகர் தொட்டு அல்லது முகாமுகமாய் பார்த்ததில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்தார் என்று விசுவாசிக்கிறோம். இப்பொழுது அவரை நாம் காணவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் அவரை பார்த்ததில்லை, அல்லனா அவரை நாம் இன்னும் காணவில்லை என்றாலும் நாம் அவரை என்ன செய்கிறோம்? விசுவாசித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இங்கே என்ன சொல்லப்படுது பாருங்க. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு. ஒன்று பார்க்கும்போது பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு உபத்திரம் அதிகமாக இருக்காது.
ஒன்று இதுவரையும் காணலை, இதுவரையும் பார்க்கலை அப்படின்னாக்க அவங்களுக்கு ஒரு உபத்திரவங்கள் அதிகமாக இருக்கும். எந்த நன்மையும் காணாதவர்கள் நன்மையை தேடி போகும்போது உபத்திரவம் வரும். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு எதையோ ஒன்றை நம்ம தேடி போகும்போது பிரச்சனைகள் இருக்கும். பக்கத்திலேயே இருக்குது அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இருக்காது. அப்போ இங்கே என்ன அப்படின்னாக்க, நம்ம தேடுகிற தெய்வம் இருக்கிறாரு, அவர் இன்னும் நம்முடைய கண்களுக்கு அவர் வெளிப்படவில்லை. அவருடைய மகிமையை பார்த்திருக்கிறோம், அவருடைய வல்லமையை நம்ம உணர்ந்திருக்கிறோம், அவருடைய அபிஷேகத்தை நம்ம உணர்ந்திருக்கிறோம், அவருடைய தேவனுடைய பிரசன்னத்தை நம்ம உணர்ந்திருக்கிறோம். ஆனால் இங்கே சொல்லார் பாருங்க, அந்த காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு என்ன வரும்னா, அது சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். அவங்க சொல்லாரு, அந்த காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிறோம் பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட நமக்கு என்ன வரும் அப்படின்னா, நிறைய உபத்திரவங்கள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். ஒருவேளை திடீரென்று ஒருவர் உங்களிடத்தில் அந்த இயேசு எனக்கு காண்பித்து கொடு, அவர் எங்கே இருக்கிறார் எனக்கு காண்பி அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டால் உடனே நம்மளால் என்ன செய்ய முடியாது, காண்பிக்க முடியாது. வேதத்தில் இருக்கிற வசனங்களை நம்ம சொல்லலாம், ஆனால் அவரை ஒரு மனித ரூபத்திலே அவரை நம்மளால் என்ன செய்ய முடியாது, இப்பொழுது காண்பிக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது மனிதர்களுக்கு, கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களுக்கு பல விதமான சோதனைகள், பலவிதமான உபத்திரவங்கள் வரலாம், வரும். ஏன்னா ஒரு தெய்வத்தை அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கும்போது அவர்கள் அதை குறித்து யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது இருக்கிறது. நம்முடைய தேவன் இருக்கின்றவராகவே இருக்கிறார். நம்முடைய தேவன் நாட்கள் உருவாவதற்கு முன்பதாகவே அவர் இருக்கிறார். ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னார், அவர் இப்பொழுது மனிதர்களுக்கு காணப்படவில்லை, இப்பொழுது மனிதனுடைய கண்களுக்கு அவர் வெளிப்படவில்லை, இப்பொழுது அவர் மனிதனுடைய கண்களுக்கு அறியப்படவில்லை. அவர் எப்படி இருக்கிறார்னா காணப்படாதவராய் இருக்கிறார். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற தெய்வமாக இருக்கிறார். அவரை அதாவது ஈஸியாக நீங்கள் என்ன செஞ்சிட முடியாது, பார்த்துட முடியாது. அவரை ஈஸியாக அவருடைய மகிமையை உணர்ந்துட முடியாது.
அவருடைய வல்லமையை ஈஸியாக நீங்கள் என்ன செய்ய முடியாது, அனுபவிக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு பொருள் காணப்படலை அப்படின்னா அது இருக்குது என்பதை நம்ம என்ன செய்யணும், விசுவாசிக்க வேண்டும். காணப்படாதவைகளை ஒருவேளை நீங்கள் விசுவாசிக்கிறது கடினம், ரொம்ப கடினம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அநேகர் விசுவாசிக்கிறார்கள். அநேகர் விசுவாசிக்கிறது கடினமாக இருக்கிறது. அப்படி விசுவாசிக்கிறவர்களுக்கு என்ன வருகிறது என்று சொன்னால் உபத்திரவம் வருகிறது. என்ன வருது? உபத்திரவம் வருகிறது. அந்த உபத்திரவம் வேதம் சொல்லுது பாருங்க, அது சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். இப்ப நம்ம படுகிற உபத்திரவங்கள், நம்ம படுகிற வேதனைகள், நம்ம படுகிற பிரச்சனைகள் எல்லாம் என்ன செஞ்சிருமா, சீக்கிரமாக தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்தோத்திரம். அது மட்டுமல்ல, நம்முடைய உபத்திரவம் சீக்கிரமாய் தீர்ந்துடும். அதான் சொல்லுது பாருங்க, ஸ்தோத்திரம், அது சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். அல்லேலூயா. அது மட்டுமல்ல பாருங்க, மிகவும் அதிகமான நித்திய கன மகிமை உண்டாயிருக்கிறது. இந்த அதிக கனமான அதிகமான கன மகிமை நமக்கு உண்டாயிருக்கிறது. பாருங்க, ஏனெனில் காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். காணப்படுகிறவைகள் அனித்தியமானது, அது அழிந்து போய்விடும். காணப்படாதவைகள் அதை அழிக்க முடியாது. அது நித்தியமானது, அது நிரந்தரமானது, அது எப்பொழுதும் நிரந்தரமாய் இருக்கிறது. ஒருவேளை உங்களால் காணப்படாமல் இருக்கலாம், அவர் நிரந்தரமாய் இருக்கிற தெய்வம், நித்திய காலமாய் இருக்கிற தெய்வம், யுகா யுகமாய் அவர் இருக்கிறார். அவர் இருக்கின்றவராகவே இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் படுகிற உபத்திரவங்கள், இன்றைக்கு நீங்கள் படுகிற வேதனைகள், இவைகள் எல்லாம் சீக்கிரத்திலே முடிந்துவிடும். அது சீக்கிரமாய் முடிந்துவிடும். இந்த உபத்திரவத்தை பார்த்து, இந்த வேதனையை பார்த்து, இந்த நிந்தனைகளை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்காமல் இருக்காதீர்கள். உங்களுக்கு தெரியும், எத்தனையோ ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பிள்ளைகள் உபத்திரவங்களை அனுபவிக்கிறார்கள், வேதனைகளை அனுபவிக்கிறார்கள். ஆனாலும் கிறிஸ்துவுக்காக தங்களை அர்ப்பணித்து வாழுகிற அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். அருமை நண்பனே, அருமை சகோதரியே, சகோதரனே, உன்னுடைய வாழ்க்கையில பல துன்பங்களை, பல துயரங்களை, பல வேதனைகளை, பல பிரச்சனைகளை, பல போராட்டங்களை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். அது எல்லாம் லேசானது, இந்த உலகத்துக்குரியது. இந்த உலகத்தோடு கூட அந்த போராட்டங்கள் அழிந்துவிடும், அந்த வேதனைகள் அழிந்துவிடும். ஆனால் நமக்கு ஒரு நித்தியமான வாழ்வு இருக்கிறது. நித்திய நித்தியமாக வாழக்கூடிய ஒரு வாழ்வு இருக்கிறது. அந்த வாழ்வை பார்க்கிற நாம் இந்த உலகத்தின் உபத்திரவத்தை, இந்த உலகத்தின் பிரச்சனைகளை, இந்த உலகத்தில் நடக்கிற போராட்டங்களை நம்ம என்ன செய்வோம்னா அற்பமாய் நினைத்து ஆண்டவருக்காய் நம்மை அர்ப்பணித்து வாழ நம்மளை ஒப்பு கொடுப்போம். காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாதவைகளை. சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தை தேடுங்கள். அவர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். அவர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen. Amen.